காய்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஜாப் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து ப்ரைவேட் செக்டரா கவர்மெண்ட் செக்டரான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாப் வந்து ஒரு கவர்மெண்ட் செக்டர் ஜாப். ஸோ இந்த ஜாப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டார்டிங் சேலரியே வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். நேற்று வந்து நம்ம சேனலில் ஒரு ப்ரைவேட் செக்டார் ஜாப் பற்றி போட்டிருந்தோம் கோயம்புத்தூர் ரீஜனில். யாராவது பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் போன வீடியோ நான் பின் பண்ணுறேன், மறக்காமல் போய் பாருங்கள். யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ டிப்ளமோ கெரியர் கைடன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் பற்றி உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது டிப்ளமோ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்ஸ் இல்லை ப்ரைவேட் ஜாப்ஸ் போகிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சேனலில் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து இங்கே ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த ஜாப் டீட்டெயிலை பற்றி இன்னும் இந்த டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி இந்த பிடிஎஃப் நீங்கள் வந்து அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த ஜாப் வந்து எங்கே எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Indira Gandhi Centre for Atomic Research Kalpakkam, டிஏஇயில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. கல்பாக்கம்ல தான் இந்த ஜாப் வந்து லொக்கேஷன். ஸோ இந்த ஜாபோட ஓப்பனிங் டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா one six twenty twenty four, அதாவது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ இதில் என்னென்ன மாதிரியான போஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா scientific officer medical, scientific officer medical and nuclear medicine, scientific officer medical dental dental பற்றி எடுத்திருக்காங்க, medical medi scientific officer medical anaesthesia, அந்த மாதிரி மெடிக்கல் ஆஃபீஸரில் இருக்க போஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. General surgeon, officer, medical source இதெல்லாம் வந்து எம்பிபிஎஸ் பண்ணவங்களுக்கு. ஸோ இதுலேயே வந்து டிப்ளமோ முடித்தவங்களுக்கான ஜாப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுலேயும் வந்து அந்த டிப்ளமோ முடித்தவங்களுக்கான ஜாப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சயின்டிஃபிக் ஆஃபீஸர் மெடிக்கலில், அதை பாருங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனஸ்தீஷியான்னு போட்டிருக்கா. அனஸ்தீஷியாவில் P G diploma in anaesthesia, three years experience after P G diploma. அதுக்கப்புறமா கீழே அந்த சயின்டிஃபிக் ஆஃபீஸர்னு இருக்குல்ல, அது எல்லாமே வந்து டிப்ளமோ முடித்து ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கான ஜாப்ஸ் தான் வந்து கல்பாக்கம்ல எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்துக்கோங்க. நீங்கள் இதில் எதுக்கு குவாலிஃபை ஆகுறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படியே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து பிளேஸில் வந்து nurse hash hash A group B post எடுத்துகிட்ருக்காங்க. அதனோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாலும் டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ இன் நர்சிங் பண்ணியிருக்கணும், ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும், த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா scientific assistant group B post எடுத்துகிட்ருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா diploma in lab technology, medical lab technology முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம்.
இது வந்து மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து இதில் என்னென்ன டிசிப்ளின் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து எத்தனை வருஷம் முடிச்சிருக்கணும், எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இது எல்லாத்தையுமே பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, ரிலாக்ஸேஷன் என்னென்ன, அப்பர் ஏஜ் லிமிட் எவ்வளோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர்ஸும் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அகமதாபாத், பெங்களூர். ஸோ இதெல்லாம் வந்து அங்கே ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. இதில் அவங்க வந்து உங்களுக்கு எந்த எந்த லொக்கேஷனில் உங்களோட எக்ஸாமினேஷன் சென்டர் வேணுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சென்னையாக இருக்கீங்க அப்படின்னா சென்னையை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேன்சலேஷன் ஆஃப் the candidate கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து படிச்சுக்கோங்க. அப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும், எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடிய வெப்சைட் வந்து W W dot I G C A R dot G O V dot in recruitment dot H T M L இதில் போய் தான் அப்ளை பண்ணணும். ஸோ இதெல்லாம் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அது எல்லாத்தையும் கிளியராக அப்ளை பண்ணு க்ளி கிளியராக ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ that உங்கள் ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே ஒழுங்காக அப்ளை ஆகும். அப்போ தான் வந்து உங்களை எக்ஸாமினேஷன் கூப்பிடுவாங்க. ஸோ மொத்தமாக இதுக்கு வந்து நைன்ட்டி ஒன் வேகன்சிஸ் எடுத்துகிட்ருக்காங்க. இது வந்து ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தான். முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ண பாருங்கள். இந்த போஸ்ட் வந்து நர்ஸ் அண்ட் ஃபார்மசிஸ்ட்காக எடுத்துகிட்ருக்காங்க. ஸ்டார்டிங் டேட் வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து லாஸ்ட் டேட் வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் எடுத்துகிட்ருக்காங்க. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கான போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா technician B, nurse, pharmacist, scientific assistant, scientific officers இவங்கள தான் எடுத்துகிட்ருக்காங்க. இது இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அப் உங்களுக்கு இது வந்து இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கீழே கொடுத்துருக்க டெலிகிராம் சேனல் லிங்க்கை டச் பண்ணி அந்த வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கே பாருங்கள், உங்களுக்கான டெஸ்ட் வந்து மூணு விதமான டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸ்டேஜ் ஒன் வந்து ப்ரிலிமினரி டெஸ்ட், ஸ்டேஜ் டூ வந்து அட்வான்ஸ்டு டெஸ்ட், ஸ்டேஜ் த்ரீ வந்து ட்ரேட் அண்ட் ஸ்கில் டெஸ்ட். இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து stage one, stage two, stage த்ரீன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இந்த ப்ரிலிமினரி டெஸ்ட்டுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், அட்வான்ஸ்டு டெஸ்ட்டுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், ட்ரேட் அண்ட் ஸ்கில் டெஸ்ட்க்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னு பற்றி வீடியோ பார்க்கலாம்.